ஆனா இத்தனை பேர் இந்த இயக்கத்துல தலைவர் பின்னாடி இருக்கிறாங்க ஒரு நல்ல மனுஷன் பின்னாடி இருக்கிறாங்க நினைச்சா ஆனா இன்னொரு காரணம் இருக்கு இத்தனை பேர் இந்த கட்சியில் இருக்கிறது நேரடி அரசியலுக்கு வந்த நாலு வருஷம் ஆச்சு பல இடங்களுக்கு நான் போறேன் திராவிட இயக்கங்களை சுயமரியாதையோ தன்மானத்தை பத்தி நம்ம எல்லாரும் பேசுறோம் எல்லா திராவிட இயக்கங்களும் பேசுறோம் இந்த திராவிட இயக்கங்களுடைய அடித்தளமே சுயமரியாதை தன்மானம் தான் ஆனா பிற இயக்கங்கள் அந்த சுயமரியாதை தன்மானம் இருக்கா நூறு சுதவியை சொல்ற கிடையாது தன்னாரவை சுயமையாதேன்னு இருக்கிற ஒரே இயக்கம் ஒரே இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தல்லவரத்துல இருக்கு பின்னே ரஜினங்குறது அந்த காரணம் மற்றவங்க கிடையாது இந்த இயக்கத்துல ஒரு குடும்பம் மறுமலர்ச்சி திமுகிற ஒரு அரசியல் கட்சி கிடையாது இது ஒரு குடும்பம் இதுல அண்ணன் பிகிளா ஒரு குடும்ப உணவோ வாழ்றனமோ இல்ல வசதி படிச்சவன் ஏன் பதவியில் இருக்கிற பதவியில் இல்லை எதுவும் கிடையாது அவளுக்கு காரணா நம்ம குடும்பத்துக்காரன் அந்த உணர்வு அந்த உணர்வு வேற எந்த இயக்கத்திலையும் கிடையாது நடைமுறையில்ல பார்க்கிறேன் நான் பல்வேறு அடைகிற போகும்போது நான் பாக்குறேன் நான் நானே அது தாரணமாக என்ன சொல்றேன் நான் திருமண விழாக்கள்ல போகும்போது நம்ம இயக்கத்தோடனுடைய திருமண விழாக்கள்ல மணமக்கள் வந்து எனக்கு வயசு ஐம்பத்தி வயசு ஆகுது பிள்ளைங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் அந்த ஆள் இதுல காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லுவாங்க நான் ஒருபோதும் அனுமதிக்கிறது கிடையாது நான் அந்த மணமக்கள் கிட்ட அந்த அந்த கிட்ட சொல்றது ஒரே வார்த்தை நீங்க கால நீ கால விழுந்தா உங்க தாய் தகப்பாருடைய காலில் விழுங்க இறை நம்பிக்கை இருந்தா கோயில்கள்லயோ தேவாலயங்கள போய் அங்க போய் நீ விழுங்க அரசியல்வாதிகள் காலை விழக்கூடாது இந்த திராவிட இயக்கங்கள் இந்த திராவிட இயக்கம் கட்டு கட்டு அதனால கூட அடிப்படையே அப்படின்னு பல இடங்களை சொல்றாரு ஆகையால் இந்த உங்களோட நான் சொல்ல நினைக்கிறோம் அங்கீகாரம் வேணும் நாம ஒரு மறுக்க முடியாத ஒரு அரசியல் சக்தியை உருவாங்க நினைக்கிறோம் அதை விட நம்ம தேவையோட நான் தான் நான் எந்த பிரதிபல எதிர்பார்க்காம சரி எங்களுக்கு சட்டமன்றத்தில் வாய்ப்பு இல்லையா நாடாளுமன்றத்தில் வாய்ப்பு

வாங்க நீங்க சீட்டு கொடுத்த வருவாங்க எதையும் எதிர்பார்க்காத கொள்கை காட்ட நிக்க ஒரே இயக்கம் ஒரே தொண்டர்கள் நம்முடைய மறுபடிச்ச திமுக தொண்டர்கள்